Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வரகு அரிசி வச்சு எப்படி பிசிபெலாபாத் செய்கிறது அப்படின்ட்டு. ஒயிட் ரைஸ் வச்சு நம்ம பிசிபெலாபாத் செய்கிறோன்னும் போது அது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஆக்சுவலி இது மாதிரி சிறுதானியம் வச்சு நம்ம பிசிபெலாபாத் செய்யும்போது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் கொஞ்சம் போல் முள்ளங்கி, 2 தக்காளி, 2 வெங்காயம், நூக்கல் 2 காய் எடுத்திருக்கேன், பீன்ஸ் 2 பச்சை மிளகாய், ஒரே ஒரு உருளைக்கிழங்கு, சவ் சவ் கொஞ்சம். ஸோ இன்றைக்கி ஒரு 5 வெஜிடபிள்ஸ் போல் நான் போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு எத்தனை வெஜிடபிள்ஸ் தேவையோ அதை மாதிரி பிசிபெலாபாத் போட்டுக்கோங்க. காய் எந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கிறோமோ பிசிபெலாபாத்துக்கு டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ சிறுதானியம் வச்சு நம்ம பிசிபெலாபாத் செய்யும்போது ருசி பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். எப்படி நம்ம பிரியாணிக்கு வந்து பாஸ்மதி ரைஸ் தான் நல்லாயிருக்கும், அந்த டேஸ்ட் அந்த ஸ்ட்ரக்சர் அப்படி சொல்கிறோமோ அதே மாதிரி இந்த பிசிபெலாபாத் பொங்கல் இதுக்கெல்லாம் இந்த சிறுதானியங்கள் வச்சு செய்யும்போது ருசி பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும், நல்லா குழஞ்சி கொடுக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம பிசிபெலாபாத் எப்படி செய்கிறதுன்றதை பார்ப்போம். பிசிபெலாபாத் லாஸ்ட்டில் நம்ம பொரித்து போடுறதுக்கு கொஞ்சம் போல் மிளகு, சீரகம், சோம்பு, கொஞ்சமாக வந்து கடலைப்பருப்பு. ஸோ சோம்பு கொஞ்சம் போடும்போது நமக்கு ருசி பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். சோம்பு உங்களுக்கு ஆப்ஷனல் தான், தேவைன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. வரகு அரிசி நிறைய நார் சத்து நிறைய இருக்கிறதால குழந்தைங்களுக்கு ரொம்ப கொடுங்க. கான்ஸ்டிபேஷன் இருக்கவங்க டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறதோட இந்த வரகு அரிசியை நம்ம இதை மாதிரி பிசிபெலாபாத் உப்புமா, அப்புறம் பாயாசம் இதெல்லாம் செய்தால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும், உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. நிறைய வந்து குழந்தைங்களுக்கு எதிர்ப்பு சக்தி வேணும்னும் போது சிறுதானியங்கள் நிறைய கொடுங்க அவங்களுக்கு. கொஞ்சம் போல் இன்றைக்கி செக்கு நல்லெண்ணெய் போட்டுக்கிறேன். வரகு அரிசி சமைக்கிறோன்னும் போது இதுக்கு நம்ம நல்லெண்ணெயோடு சேர்த்து சமைக்கும்போது ருசியும் நல்லாயிருக்கும், அதோட பலன்கள் பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா நமக்கு எடுத்து கொடுக்கும். ஸோ கொஞ்சமாக சீரகம், கடுகு. கடுகு பார்த்திங்கன்னா நான் சின்ன பாட்டிலில் ஒரு ஹோல்ஸ் போட்டு வச்சுப்பேன், டக்குன்னு எடுத்து போடுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன், பீன்ஸ் ஒரு 200 கிராம், முள்ளங்கி ஒரு 200 கிராம். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி திட்டமாக கூட காய் போட்டுக்கோங்க. 2 நூக்கல் போல் இதை மாதிரி கொஞ்சம் கட் பண்ணிக்கோங்க. ஒரு சவ் சவ், ஒரு உருளைக்கிழங்கு. ஸோ இன்றைக்கி ஒரு 5 காய் போட்டு நான் பிசிபெலாபாத் பண்ணுறேன். தக்காளி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் போட்டிருக்கேன். இதோட புளிப்பு தான் நமக்கு நல்லா எடுத்து கொடுக்கும். ஸோ ஒரு 2 தக்காளி, 2 வெங்காயம் இந்த அளவுக்கு போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
சிறுதானியங்கள் செய்யும்போது எந்த அளவுக்கு வெஜிடபிள்ஸ் நிறைய சேர்க்குறோமோ இந்த வெஜிடபிள்ஸோட விட்டமின்ஸ் நிறைய சேரும். அந்த சிறுதானியத்தோட அந்த நியூட்ரிஷன் வேல்யூ ரெண்டுமே சேரும்போது பார்த்திங்கன்னா ஒரு முழுமையான நமக்கு ஒரு ஆரோக்கியமான உணவுன்னு பார்த்திங்கன்னா அது கிடைக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா நிறைய வீடுகளில் இப்போ சிறுதானியம் வந்து நிறைய கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. கடைகளில் தேடி தேடி எடுக்கிறாங்க. மஞ்சள் தூள் இதை மாதிரி திட்டமாக போட்டுக்கோங்க. அதுவும் பார்த்திங்கன்னா நான் பாட்டிலில் தான் வச்சுருக்கேன். ஸோ நம்ம கிச்சனில் வேலை செய்கிறோம் போது டக்குன்னு எடுக்கிற விஷயங்களான இந்த உப்பு, மஞ்சள் தூள், கடுகு இது மட்டும் இது மாதிரி பாட்டிலில் வச்சுக்கிட்டிங்கன்னா எடுத்து போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். காய் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இது மாதிரி தக்காளிலாம் நல்லா வதங்கிட்டால் தான் பிசிபெலாபாத் செய்யும்போது ருசி நமக்கு நல்லாயிருக்கும். எல்லா காயுமே பார்த்திங்கன்னா நல்லா 50% வதங்கிடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு வதக்கினா தான் ருசி நல்லாயிருக்கும். ஒரு 4 டீஸ்பூன் போல் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஏற்கனவே காரத்துக்கு நான் 2 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். வறுத்து பவுட்ரு போடும்போது பார்த்திங்கன்னா நானும் மிளகு போட போகிறேன். ஸோ அந்த காரம் 3 காரம் சேருதுன்னும் போது ருசி நமக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ நம்ம வறுத்த எல்லாத்தையும் பொடி பண்ணி அதிலே போட்டுருவோம். எப்பயுமே காய் வதக்கும் போது பிசிபெலாபாத்துக்கு இதை மாதிரி காயோடு போட்டு காரம், உப்பு, மஞ்சள் எல்லாம் நல்லா வதக்கிடுங்க. குடம்புளி வந்து ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும் ஊற வச்சு போட்டோன்னும் போது நமக்கு பார்த்திங்கன்னா புளி கரைச்சி ஊற்றவே வேண்டாம். குடம்புளி ஊறுகாய் ஏற்கனவே உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். அதோட நன்மைகளும் நிறையவே சொல்லியிருக்கேன். ஸோ இதை மாதிரி ரெண்டே ரெண்டு பீஸ் போட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். நார்மல் புளி நம்ம யூஸ் பண்ணுறதோட இந்த புளி யூஸ் பண்ணும்போது மருத்துவ பலன்கள் பார்த்திங்கன்னா சொல்லிகிட்டே போகலாம். ஸோ அதனால் இன்றைக்கி நான் சிறுதானியத்துக்கு செக்கு நல்லெண்ணெய், குடம்புளி இதை மட்டுமே பயன்படுத்தி தான் இந்த பிசிபெலாபாத் செய்கிறேன். கலர் பார்த்திங்கன்னா மாறாமல் நமக்கு கொடுக்கறது இந்த குடம்புளி. நார்மல் புளி ஊற்றுறோம் போது கொஞ்சம் கலர் பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆகும். இந்த குடம்புளி போடும்போது அந்த ரெட் கலர் பார்த்திங்கன்னா நல்லாவே எடுத்து கொடுக்கும். இதை என்ன பண்ணுங்கள், நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த அரிசியும் பருப்பையும் நம்ம போட்டுக்கலாம். அரிசி ஒரு அழாக்கு, துவரம் பருப்பு பார்த்திங்கன்னா அரை அழாக்கு. இந்த அளவுக்கு போட்டிங்கன்னா தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா இதை 2 மணி நேரம் ஊற வச்சு வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. காய்க்குள்ளே அந்த காரமும் அந்த உப்பு எல்லாம் ஏறி நல்லா கொதிக்கும் போது தான் நீங்கள் அரிசி பருப்பை போடணும். அப்போ தான் உங்களுக்கு ருசி நல்லாயிருக்கும். சில பேர் பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றிட்டு அந்த அரிசி பருப்பு போட்டு அப்படியே குக்கரை மூடிடுவாங்க. அதை மாதிரி செய்தீங்கன்னா பிசிபெலாபாத்தில் இருக்க அந்த காயில் பார்த்திங்கன்னா சப்புன்னு இருக்கும், ருசியே நல்லா இருக்காது. இப்போ பார்த்திங்கன்னா எல்லா காய்க்குள்ளே உப்பு காரம் எல்லாமே சூப்பராக ஏறி இருக்குது. இந்த டைமில் தான் நீங்கள் அரிசி போடணும். எப்பயுமே இந்த ஸ்டைலில் பண்ணிங்கன்னா ருசி சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ஸோ ஒரு அழாக்கு வரகரிசி, அரை அழாக்கு துவரம் பருப்பு.
இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு 4 தண்ணி போல் நான் விட்டுருக்கேன். ஸோ இந்த அளவுக்கு தண்ணி விட்டு மூடிட்டிங்கன்னா நல்லா குழஞ்சி கொடுக்கும். 1.5 அழகுக்கு 3 வைக்கணும். 4 வச்சிங்கன்னா ருசி நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த டைமில் என்ன பண்ணுங்கள், அப்படியே நம்ம ஒரு 4 விசில் விட்டு அடித்தோன்னா நல்லா குழஞ்சி கொடுக்கும். விசில் எடுத்துகிட்டு திறந்து பார்க்கலாம். எப்படி பாருங்கள், அந்த குடம்புளி போட்டதில் அந்த கலர் பாருங்கள், ஒரு மாதிரி கருப்பாக மாறாமல் நல்லா தலை தலைன்னு ஆரஞ்சு கலரில் இருக்குது பாருங்கள். குடம்புளி வந்து ஒரே ஒரு பீஸ் போட்டாவே போதும், ருசியும் நல்லது, ஆரோக்கியத்துக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லது. மறக்காமல் குடம்புளி ஊறுகாய் போட்டிருக்கேன், அதை பாருங்கள். அதில் வந்து குடம்புளியோட ஆரோக்கிய நன்மைகள் உங்களுக்கு நிறைய சொல்லியிருப்பேன். ஸோ இப்போ இதை நல்லா கலரி எடுத்துகிட்டு சர்வ் பண்ணோன்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. வரகு அரிசி பிசிபெலாபாத் சூப்பர் காம்பினேஷன் இது. எதுவுமே தேவையில்லை, எல்லா காயும் போட்டதால் ரெண்டே ரெண்டு அப்பளம் மட்டும் இருந்தால் போதும். சுட சுட நெய் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ அட்டகாசமான சுவையில் இருக்கும். ஸோ பிசிபெலா செய்யும்போது மறக்காமல் இந்த மாதிரி சிறுதானியங்கள் வச்சு செஞ்சிங்கன்னா இதை மாதிரி குழஞ்சி கொடுக்கும். கல்யாண வீடுகளில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தலை தலைன்னு நமக்கு பிசிபெலாபாத் வைப்பாங்க. அதே டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த பிசிபெலாபாத்தில் கிடைக்கும். இதுக்கு நமக்கு பொரியலோ ஊறுகாவோ எதுவுமே வேண்டாம். ஜஸ்ட் ஒரு 2 அப்பளம் வச்சு சாப்பிட்டாவே ருசி பார்த்திங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். சர்வ் பண்ணும்போது எப்பயுமே குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்குறோன்னும் போது ஒரு ஸ்பூன் நெய் போல் மேலே விட்டுக்கோங்க. நெய் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்பவே முக்கியமானது. அதனால் அவங்களுக்கு சர்வ் பண்ணும்போது கொஞ்சமாக நெய் போட்டு இதை மாதிரி கொடுத்தீங்கன்னா ருசி ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ குழந்தைங்கள்லேருந்தே அவங்களுக்கு இந்த சிறுதானியங்கள் பழக்கப்படுத்திட்டிங்கன்னும் போது எதிர்ப்பு சக்தி நிறைய ஆகும். இந்த காலகட்டத்தில் ரொம்பவே அவங்களுக்கு எதிர்ப்பு சக்தி முக்கியமானது. ஒயிட் ரைஸுன்றதை தவிர்த்துட்டு ஒரு கைப்பிடியாவது இதை சேர்த்து சேர்த்து நீங்கள் குழந்தைங்களுக்கு பழக்கப்படுத்துங்க. நம் முன்னோர்களுக்கு இருந்த அந்த ஆரோக்கியம், அந்த பலம் பார்த்திங்கன்னா நம்மளோட அடுத்த தலைமுறைக்கு வரணுன்னும் போது கண்டிப்பாக நீங்கள் இந்த சிறுதானியங்களை இனிமேலிருந்து கிச்சனுக்குள்ளே கொண்டு வாங்க. ஸோ நாளைக்கு பார்த்திங்கன்னா சாமை அரிசி இருக்குது பாருங்கள், அதில் இதை மாதிரி உப்புமா செய்தோன்னா ருசி சூப்பராக இருக்கும். ஸோ இந்த சாமை அரிசி உப்புமா நீங்கள் தெரிஞ்சுக்கணும் போது மறக்காமல் Viji Thiags சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.